வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஆதிரை வந்து இந்த ஒரு வாரமா ஓரளவுக்கு நல்ல கண்டென்ட் கொடுத்திருந்தாலுமே இன்னைக்கு நடந்துகிட்ட முறை வந்து சரியா அப்படிங்கிறது தான் விஜய் சேதுபதி அவர்களோட ஒரு குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுக்கான வாய்ப்புகளை பத்தி தான் நம்ம இங்க பேச போறோம். அதே போல திமிராக OK சொன்ன ஆதிரை தெறிக்க விட்டார் விஜய் சேதுபதி, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு எபிசோட் ஆரம்பிக்கும் போது எல்லாரும் இன்ட்ரடியூ இது இவர் Praveen Gandhi வந்து பேரெல்லாம் தப்பா சொல்றாரு, அதனால எல்லாரும் ஒரு தடவை உங்க பேரை சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லும்போது சபரிநாதன், அதுக்கப்புறம் விக்கல்ஸ் Vikram, எஃப்ஜே, அப்புறம் இன்னொருத்தர் யாரோ உட்காந்துருந்தார், ஐந்தாவதாக ஆதிரை உட்காந்துருந்தாங்க. உட்காந்துக்கிட்டே ஆதிரை அப்படின்னாங்க. ஆனா நாலு பேர் எழுந்து நின்று சொல்லும்போது நீ மட்டும் நம்ம உட்காந்துட்டு சொல்ற, இது வந்து ஒரு பிக் பாஸ்க்கு ரெஸ்பெக்ட் வேண்டாமா அப்படிங்கிறதான். ஆனா இதே விஜய் சேதுபதி நீங்க உட்காந்து கூட பேசுங்க பிரச்சனை இல்லைன்னு சொன்னவர் தான். ஆனா இந்த இடத்துல ஏன் சொல்றாரு அப்படின்னா, நாலு பேர் எழுந்து நின்று சொல்லும்போது ஐந்தாவதாக ஒருத்தர் வர்றவங்க அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஸோ இதை தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். பட் it's very unfortunate அப்படிங்கிறது தான் என்னாலுமே சொல்ல முடியுது. பட் ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்த ஆதிரை வந்து மறந்துட்டு பண்ணிட்டாங்க. அது ஓகே அப்படின்னு ஏதோ சொன்னாங்க பார்த்தீங்களா, எழுந்து நின்று என்ன ஆதிரை பண்றீங்க, மற்றவங்க மற்றவங்களை ரெஸ்பெக்ட் கொடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஓகே அப்படின்னு. என்ன ஓகே? இல்லை சார், அவங்களுக்கு அவங்க நான் வந்து ஒரு இதாக பண்ணேன் சார், வேற ஒன்றும் மரியாதை குறைவால நான் பண்ணலை அப்படிங்கிறது அவங்களோட கணிப்பு. ஆக்சுவலாக ஒரு நீங்கள் ஆக்ட்ரஸ் தானே, உங்களுக்கு அதை மாடுலேஷன் தெரியாதா, நீங்கள் ஓகேன்னு சொல்ற விதமே சரியில்லையே அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி அவர்கள் அவங்கள சொன்னார். ஸோ அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆதிரையை பொறுத்த வரைக்கும் என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்களம்மா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அவங்க என்ன பண்றதுன்னு தெரியல, திரு திரு முழிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சரிம்மா உட்காருங்க அப்படின்ட்டு அதுக்கப்புறம் செகண்ட் டைம் கூப்பிட்டு, இல்லைம்மா அந்த மாதிரி பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து அது உங்களுக்கானது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஒரு கேரக்டர் வந்து எப்படி நடந்துக்கணுங்கிறது வந்து எல்லாருக்குமே சொல்லிக் கொடுக்குற ஒரு பாடம் அது அப்படின்னு சொல்லி புரிய வச்சார். ஓகே சார் நான் பண்றேன் சார் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் ரொம்ப சாதாரணமாக பேசினாங்க. அது வந்து ஆதிரையை பொறுத்த வரைக்கும் கமர்தீனோட நடந்த சண்டையாகட்டும், மற்ற ஹவுஸ்மேட்ஸ் வரையும் Praveen Gandhi யோட அவங்களுக்கு ஒரு சண்டை நடந்தது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதை பற்றிலாம் கேட்கும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப சர்வசாதாரணமாக தான் நடந்துட்டாங்க, தவறாக எதுவும் அவங்க பண்ணலை, கொஞ்சம் நேர்மையும் இருந்தது. ஆனால் பிக் பாஸே இந்த கண்டன் என்னது கேப்டன்ஷிப் அப்போ சொன்னாங்களே, அது நாளைக்கு வரும்னு நினைக்கிறேன். அந்த கண்டென்ட் கண்டிப்பாக இல்லாமலாம் இருக்காது. நாளைக்கு அதை பற்றியும் பண்ணும்போது ஆதிரையை கொஞ்சம் அடிக்க வேண்டிய ஒரு காரணம் வரலாம். ஆனால் ஆதிரையை பொறுத்த வரைக்கும் அவங்க ஓட்டிங்லேயும் நல்லா இருந்தாங்க, ஓட்டிங்ல ரெண்டாவது இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனால் ஒரு விஷயம், அவங்க வந்து இன்னும் நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணணும், அது கத்துக்கணும். ஏன்னா ஒரு வெற்றி அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக அமைஞ்சிடாது, யாருக்குமே அமைஞ்சிடாது. அதை தான் நான் அடிக்கடி சொல்லுவேன். பட் இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்க விளையாடணும் அப்படிங்கிறத நானுமே சொல்றேன். உங்களுக்கு அவங்கள பத்தி ஏதாவது தோணுதா அப்படின்னு சொல்லுங்க. ஒரு வெற்றியாளர் எப்படி இருக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை கத்துக்கணும், நிறைய தவறுகளை திருத்திக்கணும்.
அதை நீங்க வந்து திரும்ப திரும்ப மாத்திக்கும் போதுதான் உங்களுடைய செயல்பாடுகள் வந்து மெருகேற்றப்படும். அதுக்கப்புறம் நீங்க ஒரு வெற்றியாளராக மாறுவீங்க. அது ஆதிரைக்கு நடக்க போதா, Kamrudin நடக்க போதா, இல்ல Sabari க்கு நடக்க போதா, இல்ல திவாகருக்கு நடக்க போதா, இல்ல பார்வதிக்கா நடக்க போதான்னு தெரியாது. ஆனா யார் கத்துக்கிறாங்களோ அவங்க நிச்சயமா வந்து ஒரு வெற்றியாளராக மாற முடியும். குறிப்பா வந்து திவாகர் திவாகர் வந்து நிறைய தவறுகள் பண்றாரு. ஆனால் அவர் வந்து கத்துக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெருசா இன்னும் கத்துக்கல. பட் அவர் மத்தவங்க சொல்றதை கேட்கறீங்களான்னு கேட்டா கேட்கல. அதையும் விஜய் சேதுபதி அவர்கள் சொன்னாரு. பார்வதிக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, பட் அவங்க அழறாங்க அப்படிங்கிறத காரணமா வச்சு நம்ம நிறைய குறைகள் சொல்ல முடியுமா? கண்டிப்பா சொல்ல முடியாது. அதே போல ஆதிரையும் தன்னை மாற்றிக்கொள்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கும் இருக்கிறது. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படின்னு பார்ப்போமே. ஸோ உங்களுக்கு வந்து ஆதிரையை பற்றி என்ன தோணுகிறது? அவங்க வெற்றியாளராக மாறுவாங்களா? அவங்க கண்டென்ட்டை மாற்றுவாங்களா? தன்னுடைய மெத்தட் ஆஃப் ஹேண்ட்லிங் மாற்றுவாங்களா அப்படிங்கிறது நீங்க சொல்லுங்க. பட் அப்படி மாற்றினால் அவங்க வந்து ஒரு நல்ல பிளேயரா மாற முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. நான் இப்போ இந்த வாரம் ஆதிரைக்கு தான் சப்போர்ட் பண்ணேன்னு சொன்னது காரணம் என்ன அப்படின்னா, அது ஒரு நல்ல மெத்தட், நல்ல ஒரு ஹேண்ட்லிங் அப்படின்னு சொன்னேன். நல்லா பேசுறாங்க, நல்லா ஃபைட் பண்றாங்க. பட் இன்னும் மற்றவங்களோடதையும் அப்சர்வ் பண்ணி நீ ஃபைட் பண்ணு அப்படின்லாம் சொன்னார் விஜய் சேதுபதி அவர்கள். ஸோ அந்த மாதிரி அவங்க பண்ணுவாங்கன்னு நான் நம்புறேன். அதுதான் நான் சொல்லிட்டு இருந்தேன். Okay guys, thank you all. So மீண்டும் சந்திப்போம். Thank you, bye to.